ஹாய் வாங்க, இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சுட சுட சூப்பரான இந்த கீரையை வச்சு வடை பண்ணலாம். நான் இன்றைக்கி பாலக்கீரையில் வடை பண்ண போகிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பட்டாணி பருப்பு ஒரு நாலு மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டு வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் எவ்வளோ பருப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக கீரை எடுத்துக்கோங்க. பாருங்கள், கீரை நான் நிறையவே எடுத்திருக்கேன். பாலக்கீரை க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த வடைக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட்டு, கொஞ்சமாக சோம்பு, தேவைக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன், மிளகா வந்து பச்சை மிளகா தேவையான அளவு போட்டுக்கோங்க, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக பொடியாக வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த வடையில் வடைக்கு வந்து நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த பருப்பில் இருக்கிற தண்ணி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணும். இதிலே பச்சை மிளகாவும் கலந்து அரைச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறதால வாயில் அகப்படாது பச்சை மிளகா. பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். இதை கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் இந்த பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாலக்கீரை, நல்லா பொடியாக கட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பருப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பாலக்கீரை எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சா உருண்டை வரணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டேன். தேவைக்கு எண்ணெய் போட்டேன். எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வடை வந்து நல்லா ம மெலிசாக தட்டி போட்டுக்கோங்க. நம்ம வந்து மொத்தமாக வடையை தட்டுறதை விட இந்த மாதிரி மெலிசாக தட்டி போட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளேயும் கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் நல்லா ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரித்து எடுத்துக்கோங்க. போட்டு ஃபைவ் மினிட்ஸ் திருப்பி போடாதீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் திருப்பி போட்டு பொரித்து எடுங்க. பாருங்கள், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஈடு பொரிஞ்சிடுச்சு வடை. எடுத்துட்டேன். அடுத்த ஈடு போட்டிருக்கேன். இதையும் மிதமான தீயில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த செகண்ட் ஈடும் ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான், வடை நம்ம செஞ்சு எடுத்துட்டோம். சூப்பரான பாலக் வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸு டீ கூட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.